நீலம் பண்பாட்டு மையம் மார்கழி மக்கள் இசை என்கிற போர்வையிலே நடத்திய நிகழ்ச்சி ப. ரஞ்சித் மேற்பார்வையிலே நடைபெற்றது. அதிலே இசைவாணி என்கிற பாடகி சபரிமலை ஐயப்பன் குறித்து அவதூறு பரப்புகின்ற வகையிலே, ஐயப்ப பக்தர்களின் மனம் புண்படும் வகையிலே ஒரு பாடலை பாடி தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஐயப்ப பக்தர்கள் அதிகம். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களே ஐயப்ப பக்தர் தான். அவரிடத்திலே இந்த புகாரை தெரிவித்த பொழுது எந்த மதத்தை யார் புண்படுத்தினாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். தமிழக அரசு உடனடியாக இந்த விஷயத்திலே நடவடிக்கை எடுத்து அந்த பாடலை தடை செய்ய வேண்டும். அந்த பாடலை பாடிய இசைவாணி, மார்கழி மக்கள் இசை நிகழ்ச்சி, நீலம் பண்பாட்டு மையம், ப. ரஞ்சித் இவற்றையெல்லாம் தடை செய்ய வேண்டும். இது கிறிஸ்தவ இந்து மக்கள் மத்தியிலே ஒரு பேதத்தை உருவாக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஐயப்ப பக்தர்களின் வாகனங்கள் நம்முடைய தமிழ்நாடு அல்லது நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு நெடுஞ்சாலையா இருக்கலாம், தேசிய நெடுஞ்சாலையா இருக்கலாம், அவருடைய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு கொடுக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் மையமாக வைத்தும் இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை இந்து மக்கள் கட்சி துவக்கி இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் புனிதமானது. அந்த 18 படிகளில் டியூட்டி பார்க்கிற கேரள மாநில போலீசார் கூட கால் செருப்பெல்லாம் அணிய மாட்டாங்க. அவங்க முதல்ல மலைக்கு மாலை போட்டுக்குவாங்க. போலீசார் மாலை போட்டுட்டா அங்க சாமிமார்களுக்கு அந்த படிக்கட்டுல போக வேண்டாம். இந்த அந்த மாதிரி அவங்க அதை அவமரியாதை பண்ற மாதிரி காவல்துறையினர் படமெடுத்து வெளியிட்டிருந்தால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேவசம் போர்டு அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நிறைய ஆர்ஜி.
சார், முக்கியமா ஆரணி அரசு மருத்துவமனை சென்னை
ஆமா, அதான் ரொம்ப முக்கியம்.
4 வந்து பழுதடைஞ்சு போயிட்டு, இதனால வந்து விபத்து ஏற்பட்டு இறந்தவங்க சூசைட் பண்ணவங்க வந்து இந்த மருத்துவமனையில் வைக்க முடியாம இங்கிருந்து வேறு திருவண்ணா அரசு மருத்துவமனை கொண்டு போறாங்க பொதுமக்கள்.
ரொம்ப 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 மோசமான நிலையில தமிழகத்தினுடைய இந்த மருத்துவமனைகள், அரசு பொது மருத்துவமனைகள் இயங்கிக் கொண்டு. சமீபத்துல பார்த்தேன், ஒரு இறந்த குழந்தையுடைய அந்த சடலத்தை ஒரு கட்டப்பையில போட்டு குத்தோம். இது என்னங்க, டாக்டரை போய் கத்தியில குத்தம். மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய அந்த அவலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. சுகாதாரத்துறை அமைச்சர் அல்லும் பகலும் 24 மணி நேரம் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, பேசுறாரு. ஆனா காரியங்கள் ஒண்ணே நான் அதனால சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும். குறிப்பாக இப்ப நீங்க சுட்டிக்காட்டிய நம்முடைய ஆரணி மருத்துவமனையில என்னங்க அடிப்படை வசதி இருக்கு, ஒரு ஃப்ரீசர் வசதி அது இல்லையா? மார்ச்சுவரியிலிருந்து ஒரு பாடி இன்னொரு இடத்துல எடுத்து போகணும். அதுல நம்முடைய ஆம்புலன்ஸ் 108 இருக்குது, அதுல ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்கோம். 108ங்கிறது ஆம்புலன்ஸ், 109ங்கிறது என்னது இந்த பிணவண்டி இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து இந்த வசதி எல்லாம் ஆரணி மாதிரி இருக்கிற நகரத்திலேயே இல்லைன்னா அப்ப நீங்க கிராமப்புற சுகாதார நிலையங்கள் நினைச்சு பாருங்க. அதனால நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீசர் பாக்ஸ் நாங்க வாங்கி தரோம். என்னப்பா நாங்க வாங்கி தரோம். இந்த மருத்துவமனை நாங்க ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கி தரோம். இட்டு மக்களுக்கு வாங்கி தரோம். நன்றி.